கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த முகமது அஜ்மல் ஹுசேன் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு முகமதுக்கு ரயில் பயணத்தின் போது ஒரு இளம் பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என கூறி அந்த இளம் பெண்ணுடன் நெருக்கமாக பழகியிருக்காரு. அவருடன் அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்களை கூறி அந்த இளம் பெண்ணிடம் முகமது 30 லட்சம் ரூபாய் பணமும் வாங்கியிருக்காரு. தொடர்ந்து பணம் கேட்டதால பாதிக்கப்பட்ட இளம்பெண் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேர்ல பார்த்தீங்கன்னா போலீசார் நடத்திய விசாரணையில முகமது அஜ்மல் ஹுசேன் இளம்பெண்ணை ஏமாற்றி மோசடி செய்தது தெரிய வந்திருக்கு. அவரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. ஒரு வருடம் சிறையில் இருந்து முகமது ஜாமீனில் வெளியே வந்த பிறகும் கடந்த டிசம்பர் மாதம் எர்ணாகுளத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண்ணுடன் நெருக்கமாக பழகி தன்னை கடற்படை அதிகாரி என அறிமுகம் செய்திருக்காரு. அந்த இளம்பெண்ணுடன் உல்லாசமாக இருந்து லட்சக்கணக்கில் பணமும் பறித்திருக்காரு. பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் மீண்டும் முகமது அஜ்மல் ஹுசேனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.